ஒன்னா போட்டி மகள சாணேன்னு முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. இன்னைக்கு இல்லவும் தருமாறி உள்ளமும் தருமாறி இன்னைக்கு பட்டி அத்தனை நிக்கி சும சேர்ந்து நிக்குது. இந்த சுமையை இறக்கி எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டீங்க, ஜமாளிக்க முடியலையேன்னு சொல்றேன். உடல் ஏதாயி அந்த சமாளிச்சு சிக்கலுக்கு விட கொடுத்து இந்த பட்டியல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. பேர் வாங்கி போடலாம் தகிரிமா நெல்லு விட கொடுக்கறனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை சேர்த்து முறதலி பாயிட்டு போ. பெருக்கிறனாயா அள்ளி படி அளக்கிற நீ தான் உஷாரா பிடிச்சுக்கணும். வா. அது போக சில ரகசியம் இருக்குது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? நீங்க விங்க நிக்க மாட்டேன், நீ நினைச்சபடியே முடிச்சுக்கணும். போக அடியா தாயி அங்கர கருப்பு கோட்டையிலிருந்து என் தலைமையில போட்டேன் முடிச்சந்திரனப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறத்துலி பாழுது. இன்னையிலிருந்து தான் உன் ரேட்டு கூட வருவேன். புரிஞ்சுதா தாயி? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வெடிக்கு வெடியான நேரம் இல்ல வர்றேனப்பா. புரிஞ்சுதா? நல்லா பத்திரமா சுத்த பத்தமா வெய்யி கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேனப்பா. இந்த அடியாப்பா ஒண்ணு தலைதேச தடி வந்து ஒண்ணு பத்திரம் வச்சுக்கோ. போகிறோம். அடியா அங்கார கருப்பங்கோட்டையில இருந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறேன்.
சாமி. ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
இந்தா இல்லையா? அடியா நான் எப்படி இந்த கத்தி மொன மேல இருந்த அக்னி கையேந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிற்கும் பட்டியல வந்து இன்னைக்கு காரியம் தடுமாறிட்டே போகுது. அந்த காரியத்தை பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா.
ஆமாங்க சாமி,
இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கட்டுக்கு வரமாட்டேங்குது. கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுது. மரபொருளை சொல்றது புரியுதா புரியலையா?
புரிஞ்சிருச்சுங்க சாமி.
கச்சேரி வீதியில போகுது. இதை பேர் வாங்கி கொடுத்து கைப்பற்றி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க. ஆமாங்க சாமி, அதே தாங்க சாமி.
முடிச்சு போடலாம்.
முடிச்சு கொடுத்துருங்க சாமி.
புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. ஆழாம தலைமா தலை வச்சிடலாமே. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும்.
புரிஞ்சுதுங்க சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏறப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ.
வந்துடுறேங்க சாமி.
உன்ற பட்டிக்கு முறையா ஒடியாந்தார. புரிஞ்சுதா? மீட்டு சாதிச்சு கொடுத்துற.
சரிங்க சாமி.
முதல்ல உன்ற அழுகாட்சிக்கு விட தரப்போ.
தாய் சாமி.
அடியா சொல்லு. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது இல்லையா?
உண்மைதானுங்க சாமி, உண்மைங்க.
எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது.
உண்மைதானுங்க.
தொழிலும் தடுமாறி போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு.
ஆமாங்க, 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 ஆமாங்க,
சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. அதையெல்லாம் மீறி போனாலும் உடலும் வலுவில்லை, உள்ளத்திலையும் வலுவில்லை.
ஆமாங்க சாமி,
புரிஞ்சுதா? இன்னைக்கு ஆலாமரமான தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அசத்தி பார்த்துட்டாங்க ஐயா.
ஆமாங்க, உண்மைதான்.
ஏமாந்த பழம் பொழைச்சிட்டு கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நிக்குது. இதுக்கெல்லாம் விட தேடி பேர் வாங்கி கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆ ஆமாங்க, ஆமாங்க.
மீட்டெல்லாம் இரு. என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யோ எடுக்க மாட்டேனாயா. என்னை நம்பி வந்து சரணாகதி அடைஞ்சிட்டா தங்க வைக்கிற மாட்டை எடுத்து தாம்பாளத்தை ஆழ்ந்து கொடுத்துருவேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை நான் முடிச்சு கொடுத்தேன். வர்ற வாரம் புதுசா மாத்திரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை சேர்த்து மறுபடி பயிர் என்ற தங்கத்துக்கு விட தரம்போ.
பேசுங்க.
ஆனா ஒருத்த காசு இல்ல பணம் இல்ல அப்படின்னு சொல்லி நான் என்னமோ கத்த கத்தையே காசு வாங்குற மாதிரி ஏட்டுக்கு ஒரு அடியா பாவா அட அப்ப கூப்பிடுவா அப்படியா மாட்டா அப்படியா அப்படின்னு சொல்லி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறான்டா.
சரி சரி
அவன் வர சொல்லு. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது.
ஆமாங்க.
இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா. நீ துடிஞ்சு முயற்சி பண்ணு, நான் கூட வந்து நின்றேன்.
சரி.
புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துறப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குதுன்னு சொல்றேன்.
சரிங்க.
போ, கூட வரப்போ. அடியா வா, நான் தான் இந்த பாது கருப்பங்கோட்டையில காசு பணத்துக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றேனா இல்லையா?
பேசுங்க. பேச
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு நீ எப்படி வேறாளா வந்து நிக்கிறியோ அதே அள்ளிப்படி வந்து உனக்கு அம்மாரம் போட்டு கைப்பற்றி தந்தப்பா.
பேசுங்க, அழுகாதீங்க, பேசுங்க.
இந்தா பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையில இருந்து உனக்கு கூட வந்து அதை முடிச்சு கொடுத்துறோம். சொன்னது புரிஞ்சுதா? ம். அடியா தாயி, இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்குது. இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்துருவனாயா. துணிஞ்சு நடத்திக்கோனே. புரிஞ்சுதா? முயற்சி மட்டும் பண்ணி முடி வென்றதாயா. இந்த பாத்து கருப்பும் கோட்டையில நீ அள்ளிப்படியாவது உனக்கு தங்க வளர்த்தலாம் தரனப்பா. இது சத்தியபாக்கு. இந்தவா, இது தொழிலும் பத்திரம் வச்சுக்கோ. இந்தா தாய் போ, நான் சொன்னபடி செய். போ, கூட வரோம். அடியா தாயே, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அடையாளம் போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அடையாளம் போட்டு நடத்தி போடலாமாயா? அதே மாதிரி மொண்டிக்கட்டையை நீக்கிறேன். எல்லாரும் பங்கம் இல்லாம தங்க உக்கிர மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியில நடையாட்டி கொடுத்தர்னாயா. அதே மாதிரி அதையும் கைப்பற்றி கொடுத்துட்றேன், பேர் வாங்கி கொடுத்துறேன். குடி
மெதுவா மெதுவா தள்ளி நின்னு மெதுவா.
கலக்க தாயே போட்டி மகன் ஆங்கார கருப்பும் கோட்டையில வந்து இன்னைக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கி போற. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற கூட வந்து நிப்பனாயா. விட கொடுத்தரலாம், கைப்பற்றி கொடுத்துறேன். மரபொருள சொல்றது புரியுதா? நான் இருக்கிறேனாயா. இன்னைக்கு என்னென்னமோ நினைச்சு மனசுல புலம்பிட்டு நிக்கிறியா தாயா. அதெல்லாம் எந்த விதத்திலையும் தடுமாறாது. இது வரைக்கும் தடுமாறினது போது, நீ விட்ட கண்ணீர் போது, என் பொறுப்புல வந்து நின்னுட்ட என்ற தங்கத்துக்கு நான் தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா. அதிசயத்தை காமிக்கிறவா. இந்தா இந்தா போறோம்.
தாயே அடியா எல்லா விதத்திலையும் இன்னைக்கு சேதாரமாகி நிக்குதே. தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்குது. அதுக்கு விட கொடுத்து அதை சாட்சி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மொத்தத்துல இன்னைக்கு எத்த கையாவும் போய் நிக்குது. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? அடியா பயப்பட வேண்டாம். இன்னைக்கு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. நான் இருக்கிற தகுதிமான இல்லை, முயற்சி உன்னுடையது, முடிவு என்னுடையது. நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்தனாயா. நான் சொல்ற கடுவுக்கு என்ன வந்து நின்றுட்டு போகணும், கூடவே நிக்கிறவா. இந்த தொழிலுக்கு பத்ததுக்கெல்லாம் வச்சுக்கோ. பாதாய் ஒன்னா சில விஷயம் ரகசியமா பேசிக்கிற உங்க ரெண்டு பேர்த்துக்குமே புரிஞ்சுதா? கூட வந்து நிக்க. அடியா தாயே இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. போன நேரத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்குது. இன்னையிலிருந்து உன்ற காரியத்து கூட வந்து மீட்டு போடலாம். தொழிலை பெருக்கிற, செல்வாக்கியம் பெருக்கிற, கடன் உடனே மீட்டு கொடுத்தறனாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? இது சத்தியமா. இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. வாதாயி போ, நான் வர்றேன் போ. ஒன்னா ஒட்டி மகளை அத்தனை மொண்டி கட்டி நீக்கி போடலாமாயா? இது சத்திய வாக்கு. போன நேரத்துல சொன்ன அத்தனை மனசு வாங்கிட்டீங்களா? நின்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிப்பனாயா, முயற்சி பண்ணு, முடிச்சு தங்க வைக்கிற மாட்டேன். இதே பட்டியில அதெல்லாம் முடிச்சு போடலாமா? இந்த இந்தா போ வரேன் போது தண்ணி வாங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வாங்க.
அப்படி போயிடுங்க. பாட்டி ரெண்டா நிற்க வைங்க.
அடியா தாயி போட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையிலேருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி நீ அக்னியா குமுறியா ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டியும் முடக்கி உன்னையும் முடக்கி இன்னைக்கு நோவு நொடியோட இந்த எல்லையில வந்து நில்லு. எந்த விதத்தையும் தப்பிக்க முடியல. உண்டா இல்லையா? மருத்துவமும் கை கொடுக்கல, கூப்பிட்ட தேவாதியும் கை கொடுக்கல. இன்னைக்கு எந்த விதத்திலையும் போய் தப்பிக்க முடியாம இந்த நோவை நீக்கி என்னை வாழ வச்சு கொடு. அது போக உள்ளத்துக்குள்ள அழுது ரெண்டு சிரிச்சு நிக்குதாயா, அதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற நாயா தாயின் தகப்பனமா கூட வந்து நிக்கிறேன். வர்ற வாரம் மொண்டி கட்ட உடச்சு போடுறேன். மூணே அம்மாவாசிக்கல முத்து போட்டு உன்ற பட்டியும் வாழ வச்சு உன்னையும் வாழ வச்சு மீட்டு கொடுத்துறனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடியும் அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே சில மாற்றத்தை கொடுத்துருவேன். புரிஞ்சுதா தாயி? அடுத்த அமாவாசைக்குள்ள ஆளாபுரம் தலைவர் தலை வச்சு இந்த கருப்பங்கோட்டையில நான் விட தேடி கொடுத்தனாயா. வாதாயி வாதாயி வாதாயி. இந்த அடியா நீ போ கொத்தல வச்சு போ வரோம்.
வாங்கம்மா.
அடியா உன்னோட பாட்டி அத்தனை இருள் வங்கி செல்வாக்கு வங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியில வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்குது. எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. நாலா பக்கம் ஈட்டி பாயுது. உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் அத்தனை சின்ன பண்ண போச்சுப்பா. இன்னைக்கு பத்து பணம் வரவு இல்லாம இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற. நீ ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. பயப்படாத, இந்த வாரத்துல இருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்துறேன். புரிஞ்சுதா? இந்த வாரத்துல இருந்து உனக்கு மாற்றம் கொடுத்து ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வர உடனே வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய்.
கொண்டு வரேங்க சாமி.
ஆனா அடியா ஏன் இவ்வளவு பத்து போறியா அடியா? ஏ எங்க போனாலும் நில குலைஞ்சு நிக்குது, இங்க வந்தாலும் அப்பம் பேசுது, நானே கஷ்டத்துல வந்து நிக்கிறேன் அப்படின்னு புலம்பிட்டு நிக்காது. என் பொறுப்பு விட்டுரு. தாய் தாப்பணுமா கூட வரணும்ப்பா. என் தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியாதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போ. முத்துமம் காமிச்சு முறையா முடிச்சு தர சத்திய பாக்கிங்க. வா வா, அவசரப்படாது போ.
வேணாம் சாமி.
பா
ஏடா சலக்கால் பொத்து கொடுத்தாச்சுடா.
அப்பா கொடுத்தாச்சுங்கப்பா.
தண்ணி ஆடா ஒட்டி மகா ஒரு ரெண்டு மூணு மட்டம் ஈக்கி மட்டம் மாதிரி.
ஆமாங்கப்பா.
அதுக்கப்புறம் எத்தனை மட்டத்துல பொத்துச்சு
அப்பா அஞ்சு மாட்டேன்
அது இருக்குடா. கடைசி மட்டம் நான் சொன்னது சரியா?
அப்பா முந்நூறு அடிங்கப்பா. ஆமாங்க. சரிங்கப்பா.
நாலஞ்சு தண்ணி நாலஞ்சு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கா, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலக்க வேண்டாம். பத்தாச்சலத்தை கொடுத்துருக்கிற எல்லா அளவுக்கு பங்கம் இல்லாம உன்னை ஆரம்பி.
சரிங்கப்பா.
அதே மாதிரி குழப்பத்தில் நிக்கிற அரமனை கட்டுறதுல ஏதாவது தடு அதெல்லாம் சா இங்கெல்லாம் உடைக்க முடியாது.
ஆ ஆமாங்கப்பா. சரிங்க.
நீ முயற்சி மட்டும் என் பொறுப்புல விடு, முடிச்சு கொடுத்துற.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அரமனை கட்டி அதுல உன்னைய உட்கார வச்சார். போ வரம்போ.
சரிங்கப்பா.
ஏன்னா எதுக்கு
அப்பா அப்பா
இங்க போன வாரமும் போடுறேன்.
அப்பா காலுக்கு கீழே வந்து அடி.
ஏன் விழுந்தது?
அப்பா தெரியலங்க. ஐயா.
ஏய் எங்கடா போட போட்டுக்கா போட வர. ம் வேற நிமிர அட நிமிருக்கு வா. குறும் பண்ணாத. குரு பண்ணிட்டீனா ஏய் இது முடிஞ்சு மறுபடியும் குறும் பண்ணிட்டானா என்னை பொல்லாப் சொல்லக்கூடாது.
பண்ண மாட்டேங்க.
போ வரும். நான் அடியா ஏதோ ஒண்ணுமே சொல்லாம நிக்கிறியா? ஒண்ணுமே சொல்லாம நிக்கிறியா? காரியத்தை முடிச்சாச்சப்பா.
ஆமாங்க.
காரியத்தை முடிச்சாச்சு, மறுகலம் பாஞ்சாச்சு, இன்னைக்கு எல்லாம் கைகூட்டி கொடுத்தாச்சு.
ஆமாங்கப்பா.
உஷாரா போல. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். துணிஞ்சு நடத்து கூட வந்து நிக்கிறேன் போ. முடிச்சு கொடுத்துட்டுனா இல்லையா? ம் போ வரப்போ. அம்மாவாசைக்கு என்னை என்கிட்ட வந்து கையேந்து அம்மாவாசை அன்னைக்கு என் பட்டியல வந்து என்னை வந்து கையேந்து என்கிட்ட ஒரு காணிக்கை ஒன்று வாங்கிட்டு போ. முடிச்சுவா. ம் இன்றாடியா என்ன வேணும்? பயப்படாத. என்னடா பட்டி ஒண்ணு மாத்தி ஒண்ணு நலங்கிட்டு நிக்குது அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிற. இந்த கருப்பன் இல்ல அப்படின்னா ஆனா அத்தனையுமே தூதியாடி போயிருக்கு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். விட கொடுத்தாச்சு. நீ உன்ற ஒரு நாளைக்கு எந்த விதத்துல குறவும் சேராது. அதே மாதிரி வியாபார முறையும் தொழில் முறையும் இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்து போட்டு கொழப்பு குழப்புன்னு குழப்பு கவலைப்பட்டு கிடக்குறியா? ஆனா விடு, நான் இருக்கிறேன் போ.